எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு புதிய தலைப்பில் எல்லோருக்கும் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் சாப்பிடுவது, குளிப்பது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெறுங்க. இந்த பதிவினுடைய தலைப்பு இது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் பார்த்து சொன்ன ரகசியம். கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திட போகிறது இல்லை. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது, தெரியாதது, புரியாதது உலகளவு இருக்கிறது. குழந்தைக்கு வந்து பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்வார்கள். அதன் பின்பு ஆசிரியர்கள். குழந்தை வந்து வளர வளர அனுபவத்தில் முழுமையாக தெரிந்து கொள்ளும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அடுத்தவர்களுடைய பொழப்பில் நாம் வந்து குறுக்கிடக்கூடாது. இப்படி இருந்தாலே ஒரு திசையில் கஷ்டப்படுத்தி மனுஷனை வந்து வேதனைப்படுத்தினாலும் மறு திசையில் எப்படியும் வந்து நம்முடைய உழைப்புக்கு, நம்முடைய கஷ்டத்திற்கு ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் முன்னேற்றம் வந்துவிடும். கடக ராசியில் சனி மகாதிசை பத்தொம்போது ஆண்டு காலம், அதன் பிறகு புதன் மகாதிசை பதினேழு ஆண்டு காலம், அதன் பிறகு கேது மகாதிசை ஏழு ஆண்டு காலம், அதன் பிறகு சுக்கிர மகாதிசை இருபது ஆண்டு காலம். இது வந்து புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் முழுமையாக சந்திப்பாங்க. அடுத்தது பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய மகாதிசை ஆறு ஆண்டு காலம், சந்திர மகாதிசை பத்து ஆண்டு காலம், செவ்வாய் மகாதிசை ஏழு ஆண்டு காலம், ராகு மகாதிசை பதினெட்டு ஆண்டு காலம் சந்திக்கக்கூடியவர்கள். பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய சந்திர செவ்வாய் திசையில் அரசு அரசியலில் கொடி கட்டி பறக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு.
நான் பிறந்தது முதல் வாழ்க்கையில் எல்லா திசையும் ஒரே மாதிரி தான் இருக்குது, கஷ்டம் மட்டும்தான் இருக்குது, முன்னேற்றமே இல்லை அப்படின்னு புலம்பக்கூடியவர்களையும் காண முடிகிறது. கடக ராசி லக்னம் காலபுருஷனுக்கு நான்காவது வீடு சுகஸ்தானம். கடக ராசி லக்னத்தினுடைய அதிபதி வந்து சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒளி பெற்ற கிரகம். அமாவாசையுமாக பௌர்ணமியுமாக வளர்ப்பறையுமாக தேய்ப்பறையுமாக தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக கடக்கக்கூடியவர். காலபுருஷனுக்கு நான்காவது வீடு சுகஸ்தானம். வீடு, நிலம், சொத்துடன் ஆடு மாடு கால்நடை பாக்கியங்களுடன் இந்த ராசி லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். எந்த விஷயங்களிலும் இவர்களிடம் கெட்டிக்காரத்தனம் இருக்கும். இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கற்பனா சக்தி மிகுதியாக இருக்கும். அதே வழியில் தீய பழக்க வழக்கங்களும் மிகுதியாக இருக்கும். சந்திர பகவான் வந்து வளர்ப்பறையும் தேய்ப்பறையுமாக சஞ்சாரம் செய்வார். மன கற்பனை இவர்களுக்கு மிகுதியாக இருக்கும். மனசில் வந்து நினைச்ச மாதிரியே வாழ்க்கை துணை அமைய வேண்டும் அப்படின்னு இவர்களே இவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சினிமா, நடிப்பு, அரசு, அரசியல் இந்த கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடியவர்கள். மக்கள் வந்து ஈர்க்கும் விஷயங்களில் இவர்கள் வந்து ஈடுபடுவாங்க. வியாபாரிகள், விவசாயிகள், பூ கமிஷன் ஏஜென்சியாக பெரும்பாலும் இருப்பார்கள். யாருடன் கவனமாக இருக்க வேண்டுமென்றால் தந்தையிடம் பூர்வீகம், தந்தையிடம் கருத்து வேறுபாடு இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரும். பூர்வீகத்தை விட்டு வெளியூரோ வெளிநாட்டிலேயோ வசிக்க அமைப்பு இந்த கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதனால் வந்து கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் பூர்வீகத்தில் அண்டை அயலான், பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரர்கள், சொந்த பந்த உறவுகளிடம் சண்டை சத்தம் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மனிதனுக்கு வந்து பணம், வசதி வாய்ப்பு, பணக்கார வேஷம், பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் வந்து எப்போதுமே நிலையாக இருக்காது. கடகராசி லக்ன அன்பர்களுக்கு தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. இது வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் கண்ட ரகசியம். கடக ராசியில் குரு வந்து உச்சம் பெறுகிறார். பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதி செவ்வாய் வந்து நேசம் பெறுகிறார். கடகராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் இரண்டாம் வீட்டின் அதிபதி சூரியன். அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு மேச ராசி. கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் நீங்கள் வந்து ஒரு வேளை குளித்தாலும் சரி, இரண்டு வேளை குளித்தாலும் சரி, கிழக்கு முகமாக கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் வந்து குளிக்க வேண்டும். நீங்கள் வந்து குளிக்கிற பக்கெட்டு பக்கெட்டோ குடமோ வாளியோ ஏதோ ஒன்று தண்ணீர் பிடித்து வைத்து குளிக்கக்கூடிய பக்கெட்டில் குளித்து முடிச்சுட்டு வரும்போது அரைவாளி தண்ணீர் இருக்க மாதிரி பார்த்துங்க. கிழக்கு முகமாக கிழக்கு திசையாக பார்த்து குளிக்க வேண்டும். குளித்து முடிச்சுட்டு வரும்போது அந்த பக்கெட்டில் அரைவாளி தண்ணீர் இருக்க வேண்டும். இதை வந்து நீங்கள் தினந்தோறும் கடைபிடிங்க. உங்களுக்கு வந்து எப்போதுமே கையில் பணங்காசு புரளும். பணங்காசு இல்லைங்காத பிரச்சனையே வராது. குளித்து முடிச்சுட்டு வரும்போது பக்கெட்டில் அரைவாளி தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கடைபிடிச்சிங்கன்னா கடக ராசி லக்ன அன்பர்களுக்கு பணங்காசு தொந்தரவுகள் இருக்காது. கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த திக்கு திசையில் அமர்ந்து நீங்கள் சாப்பிட்டா தன தானிய விருத்தி ஏற்படும் என்றால், கடக ராசியில் செவ்வாய் வந்து நேசம் பெறுகிறார். அவர் தான் வந்து பூர்வ புண்ணிய பஞ்சம புத்திராதிபதி. அவர் வந்து கலத்திரஸ்தானமான ஏழாவது வீட்டிலே மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். கடக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து தெற்கு முகமாக பார்த்து தெற்கு திசையாக பார்த்து அமர்ந்து ஒரு நாளில் மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் தெற்கு முகமாக பார்த்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தன தானிய விருத்தி ஏற்படும். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் உங்களுக்கு தானியங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். கடக ராசி லக்ன நண்பர்கள் இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து பலன் தரும். இதை வந்து தொடர்ச்சியாக தினந்தோறும் கடைப்பிடிங்க. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் மனுஷனுக்கு தினந்தோறும் பல வழிகளில் கஷ்டங்கள் வரும். அது வந்து அன்றாடம் நம்முடைய வீட்டிலேயே நம்முடைய செயல்பாடுகள் மூலமே அதை வந்து நிவர்த்தி செய்து விடலாம். இது வந்து முன்னோர்களும் பெரியோர்களும் அனுபவத்தில் கடைபிடித்த ஒரு பரிகாரம் தான். இதை வந்து கடகராசி லக்ன நண்பர்கள் கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.